அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பிறக்க போகுது. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. அதாவது பணம் கொட்டும் யோகம், பணம் சேரும் யோகம், வருமானம் உயரும் யோகம் வரப்போகுது. அந்த 3 ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் பார்க்கலாம். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த பூஜையும் செய்யாமல், எந்த வழிபாடும் இல்லாமல், எந்த விரதமும் இல்லாமல் ராஜ யோகத்தை தரக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற 16 தந்திர வித்தைகள் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறேன். இந்த குழுவுக்கு சேர 27ஆம் தேதி காலை 11 மணி வரை நேரம் இருக்குது. இந்த குழுவில் நாங்கள் சொல்லித்தரக்கூடிய தந்திரங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றி வரும் பொழுது ராஜயோகம் கிடைக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க, அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். 18 மாதங்களுக்கு பிறகு செவ்வாயின் நட்சத்திர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் நடைபெற உள்ளது. 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம். ஒரு தகவலை நான் பகிர்ந்துக்கிறேன். ஜோதிட கணிப்பு, அதாவது ராசி பலன், இந்த மாதிரி கணிப்புகள்லாம் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் மாறும். அவர்கள் வித்தை கற்றுக்கொண்ட விதம் மற்றும் அவர்களுடைய அனுபவத்தை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் கருத்துக்கள் முன்ன பின்ன பலன்கள் மாறும். எனவே இந்த ஆடியோவில் நான் சொல்லியிருக்கிறது என்னுடைய கணிப்பு, ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், சரிங்களா? இந்த செவ்வாயின் நட்சத்திர பெயர்ச்சியால 3 ராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம் உதயமாக போகுது. எல்லா காரியமும் வெற்றியடைய போகுது, தொட்ட காரியம் தொடங்க போகுது, பணம் கொட்ட போகுது. நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு சும்மா இருந்தால் எதுவும் நடக்காது அன்பானவர்களே. இந்த மாதிரி பதிவுகள் நீங்க எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாம அதை செயல்படுத்தணும், அதை பின்பற்றணும், முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்கப்படுது, சரிங்களா? எனவே வருகின்ற வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நிச்சயமா இந்த 3 ராசிக்காரங்க அருமையான ஒரு பலனை அடையலாம். ரிஷபம், கடகம், கும்பம் ஆகிய 3 ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் பணம் கொட்டும் யோகம் வரப்போகுது. எனவே விழிப்புடன் இருந்து நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை அதர்வன வேத ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.